வணக்கம். Tamilagam News 7 செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பில்லூர் அணையின் நீர்த்தேக்க பகுதியில் தண்ணீரில் மிதவை பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தகவல். மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள காரமடை அருகே பில்லூர் அணையின் பின்புறம் உள்ள நீர்த்தேக்க பகுதியான பரளிக்காடு எனும் வனம் சார்ந்த மலை கிராமம் அமைந்துள்ள இடத்தில் வனத்துறையினர் மற்றும் பழங்குடியின மக்கள் இணைந்து நடத்தும் சூழல் சுற்றுலா நடைபெற்று வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையின் மடியில் இயற்கை எழில் மிகுந்த இப்பகுதியில் நடைபெறும் சூழல் சுற்றுலாவிற்கு தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். சூழல் சுற்றுலா நடைபெறும் நீர்த்தேக்கத்தின் மறுகரையில் பூச்சமரத்தூர் என்னும் மலை கிராமம் உள்ளது. இங்குதான் சூழல் சுற்றுலா வருவோருக்கான தங்கும் விடுதியும் உள்ளது. மலைக்காட்டின் நடுவே இப்பகுதிக்கு வருகை தந்த தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் நேரில் வந்திருந்து பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது உள்ளூர் மலைவாழ் மக்கள் மற்றும் வனத்துறை அதிகாரிகளுடன் உரையாடி அவர்களது குறைகளையும் இப்பகுதி சூழல் சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டியவை குறித்தும் கேட்டறிந்தார். அப்பொழுது மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதியான கடம்பன் கோம்பை என்னும் மலை கிராமத்தில் மின்சார வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் உட்பட உள்ளூர் மக்கள் பரளிக்காடு மற்றும் பூச்சமரத்தூர் கிராமங்களுக்கு இடையே உள்ள நீர்த்தேக்கத்தை ஆபத்தான வகையில் பரிசல் மூலம் கடந்து வருவதால் தண்ணீரை கடந்து செல்ல மாற்று ஏற்பாடு தேவை என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆய்விற்கு பின்னர் செய்தியாளர்களிடையே பேசிய அமைச்சர் ராஜேந்திரன், பழங்குடியின கிராமங்களை இணைக்கும் வகையில் பில்லூர் அணையின் பகுதியில் பரளிக்காடு மற்றும் பூச்சமரத்தூர் இடையே நீர்த்தேக்க பகுதியில் மிதவை பாலம் அமைக்க தமிழக முதலமைச்சரின் அனுமதியோடு நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் கடம்பன் கோம்பை மலை கிராமத்தில் மின்சார வசதி ஏற்படுத்தி தர மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியின் கவனத்திற்கு கொண்டு சென்று மின் வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்றார். இதனைத் தொடர்ந்து குருந்தமலை குழந்தை வேலாயுத சுவாமி கோவிலில் சுற்றுலா வசதியை மேம்படுத்தும் வகையில் அங்கும் அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் சந்தித்தார். இந்த நிகழ்ச்சியில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் அஷ்ரப் அலி, TRS Shanmugasundaram, ஒன்றிய செயலாளர்கள் சுரேந்திரன், SMT Kalyanasundaram, மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் ராமுக்குட்டி, மாவட்ட விவசாய அணி தலைவர் பத்ரசாமி, மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் நடராஜன், மாவட்ட பிரதிநிதி மேட்டூர் கணேசன், குருந்தமலை குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மோகனப்பிரியா, கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு, இந்து சமய அறநிலையத்துறை கோவை மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் கவிதா கல்யாணசுந்தரம், மாவட்ட சுற்றுலா அலுவலர் ஜெகதீஸ்வரி, காரமடை வனச்சரகர் ரஞ்சித், செயல் அலுவலர் வனிதா உட்பட பலர் உடனிருந்தனர். Tamilagam News 7 செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்காக பல்வேறு இடங்களை ஆய்வு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பரளிக்காடு பூச்சமரத்தூர் பகுதிக்கு இன்றைக்கு நானும் நம்முடைய ரவி அவர்களும் நம்முடைய சுரேந்திரன் அவர்களும் நம்முடைய சண்முக சுந்தரம் அவர்களும் வருகின்றோம். அந்த பகுதியிலே இப்போ பூச்சமரத்தூருக்கும் பரளிக்காடுக்கும் இடையிலே இருக்கிற இந்த ஆற்றிலே பள்ளி குழந்தைகள் கடந்து செல்வதற்கும் அதே நேரத்திலே சுற்றுலா பயணிகள் செல்வதற்கும் இந்த ஊரிலே இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் கடந்து செல்வதற்கும் பாலம் ஏதாவது அமைத்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் மேலான பார்வைக்கு கொண்டு சென்று அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும் என்று பொதுமக்களிடத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கடம்பன் கோம்பை பகுதியிலே மின்சார வசதி வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கையினை நம்முடைய மாண்பு மின்துறை அமைச்சர் அவர்களிடத்திலே அவருடைய பார்வைக்கு கொண்டு சென்று அதை நிறைவேற்றி தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவிக்கிறேன்.